அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வீடுகளில் யாரும் ஆரம்பிக்காத ஒரு பிஸ்னஸாக தான் இது இருக்க போகுது. பர்ஃபெக்டான வெட்டு கேக் ரெசிபி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு தடவை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறையவே கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. சின்ன சின்ன டிப்ஸோடு இதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு ஹோம்மேட் காஸ்மெட்டிக்ஸ் பற்றி சொல்லிடுறேன். ஸ்கின் நல்லா ஃப்ளோலெஸ்ஸாக இருக்கணும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சாதாரண ஆசை தான் இல்லையா? ஸோ இதுக்காக நம்ம வந்து மார்க்கெட்டில் விற்கிற விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட்ஸையும் கூடவே சேர்த்து வாங்கிக்கிறோம். இனிமேல் இந்த கவலையே இல்லை. நம்மளோட முகமும் அழகாக இருக்க போது, சேம் டைம் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்க போது. இவங்க கிட்ட நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய soap, face wash, serum, shampoo, lip balm, bathing powder, இதை தாண்டி ஹேர் க்ரோத் ஆயில், இது எல்லாமே இருக்குது. கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸாக நமக்கு வந்து இவங்க கொடுக்க போகிறாங்க. இவங்க கிட்ட வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நான் மெயினாக உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். Ayurveda and herbal cosmetic manufacturer of the year இந்த அவார்டு இந்த வருஷம் இவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக விரும்பினவங்க கண்டெக்ட் பண்ணிக்கோங்க. இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இந்த வெட்டு கேக் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு All purpose flour கோதுமை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட நான் வந்து அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். வறுக்காத ரவையாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம வந்து வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற அப்ப சோடா சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அதை மாதிரி டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் தான் இந்த அளவுகள் எல்லாமே எடுத்திருக்கிறேன். இப்போ டீஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சின்ன ஸ்பூன். ஸோ இதை வந்துட்டு நான் நல்லாவே அரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். மாவு வந்து நல்லா அரிச்சு ஃபைனாக இருந்தால் நமக்கு டோ பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து தேவையான சீனியை பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட ஒரு ஃப்ளேவருக்காக நாலு ஏலக்காயில் உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம வந்து இந்த எசன்ஸ் எல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ சேர்த்திருந்த இந்த ஏலக்காய் சீட்ஸ் எல்லாமே நல்ல பவுடர் ஆகி வரும் மட்டும் நான் வந்து சீனியை பவுடர் பண்ணிட்டேன். இப்போ இதுவே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம இதில் ரெண்டு முட்டை சேர்க்க போகிறோம். மீடியம் சைஸில் இருக்கிற முட்டையாக சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய முட்டையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மாவுக்கு வந்து இந்த லிக்விட் கொஞ்சம் அதிகமாயிரும். ஸோ எக்ஸ்ட்ராவாக மாவு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் சின்ன முட்டையாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மூணு முட்டை வரைக்கும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் இந்த கேக்கோட கலருக்காக நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நல்லா நம்ம வந்து ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் வர மட்டும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க மிக்ஸை சேர்த்து பிசைஞ்செடுக்க போகிறோம். அவ்வளவுதான். மஞ்சள் தூள் சேர்த்தோம் அப்படின்னா இந்த வெட்டு கேக் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது இன்னும் ஒரு அழகான கோல்டன் கலர் வரும். இப்போ நீங்கள் இதுக்கு பதிலாக கலரிங் எதுவும் சேர்க்காதீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய முட்டை சேர்த்துருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். அப்போ தேவைக்கேற்ற மாதிரி மாவை லேசாக மேலால் தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் நெய் இல்லைண்டா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துக்கொள்ளலாம். மெல்ட் பண்ண பட்டராக சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் லேசாக கையில் ஒட்டுற ஒரு பதத்தில் தான் இருக்கும். நம்ம நெய் சேர்த்ததுக்கு பிறகு கையில் ஒட்டாமல் நமக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான டோவாக இது கிடைக்கும். நீங்கள் பிசைஞ்செடுக்கிற டோ வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்செடுத்துக்கோங்க. இனி நம்ம இதை ஷேப்பாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பிளேட்டில் இதை மாதிரி ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கீயும் ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிளேட் வந்து நீங்கள் இந்த ஷேப்பில் தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. ஜஸ்ட் நம்ம வந்து லெவல் பண்ணி மட்டும்தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்மளோட டோவை வச்சு நம்ம வந்து லெவல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் எந்த ட்ரேயில் லெவல் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு இன்ச் அளவு மொத்தத்தில் நீங்கள் வந்து லெவலாக இதை பரத்தி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி லெவல் பண்ணதுக்கு பிறகு நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி இதை டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது டபுள் சைஸில் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு சின்ன சின்ன பீசஸாகவே கட் பண்ணிக்கோங்க. அதிகம் சின்ன பீசஸாக வேணாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு சைடில் ஒரு வெட்டு போட போகிறோம். இதனால தான் வெட்டு கேக். ஏன் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த கேக் வந்து ஃப்ரை ஆகி வரும்போது தன்னாலேயே வெடிப்புகள் வரும். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம நிறைய ஷேப்பில் இந்த வெட்டு கேக் பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ண மாதிரி டைமண்ட் ஷேப்லேயும் நீங்கள் கட் பண்ணலாம். அப்படி இல்லைண்டா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு சைட்லையும் இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பூ மாதிரி நமக்கு கிடைக்கும். இனி நம்ம இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். மீடியம் ஹீட்டில் இருக்கிற ஆயிலில் முதல்ல சேர்த்துட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிச்சமாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணினாதான் இது வந்து உள்ளே எல்லாமே நல்லா குக்காகி வரும். ஃப்ரை பண்ணும்போது ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்ததை விட டபுள் ஆகி வரும். எடுத்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே கலர் வந்துடும். ஆனாலும் உள்ளே குக்காகி வராது. அதனால் நான் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. வேற ஒரு டிசைனில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் ஷேப்பில் இதை மாதிரி சைடில் மட்டும் நான் வந்து முக்கால் வாசிக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன்.
எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிச்சிருக்காது. இந்த அளவு டோவில் நான் வந்து மொத்தமாக இருபது பீசஸ் வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த மாதிரி டபுளாகி வந்தால் தான் இந்த வெட்டு கேக் எல்லாமே உள்ளே நல்ல சாஃப்டாக வெளியில் வந்து லேசான கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து ரவா சேர்த்ததுனால அந்த மாதிரி இருக்கும். நம்ம பேக் பண்ணுற கேக்ஸ் கூட தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இந்த கேக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி பேக்கேஜிங் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதுக்காக நான் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து விரும்பின ஷேப்பில் இருக்கிற பாக்ஸ் எடுக்கலாம். ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க பாக்ஸில் ரெடி பண்ண வெட்டு கேக்கில் ஆறு பீசஸ் வரைக்கும் வச்சுருக்கேன். மொத்தமாக வெயிட் போட்டு பார்த்ததில் எனக்கு வந்து கால் கிலோக்கும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு தடவை வாங்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த வெட்டு கேக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்காகவும் இது ரெடி பண்ணி பார்க்கலாம். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான டேஸ்டியான ரெசிபியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. Bye.